சிவாய நம வணக்கம் நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் மேன்மை அடைய போறீங்க இந்த மாசம் யார் யாருக்கெல்லாம் இடையூறுகள் வர மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய தன்மைகளை இப்ப நான் சொல்றேன் இந்த ரிசபராசிக்கு நூத்துக்கு நூறு பலனே தான் ஏன் கேட்டா நல்ல வேலை கிடைக்க போகுது ஞானங்கள் கிடைக்க போகுது கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாசம் கல்யாண நிச்சயதார்த்தமாகும் சித்திரை வைகாசினாவே சிறப்பான ஒரு மாசம்தான் சுப காரியத்துக்கு பஞ்சமே வராது ரிஷபராசிக்காரங்க ஒரு காரும் வாங்கலாம் மனையும் வாங்கலாம் மாலை மாளிகையும் கட்டலாம் ஒரு ஸ்டார் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கை கூடக்கூடிய மாசம் இந்த மாசம்தான் நீங்க தாங்க யோகக்காரு எவ்வளோ இடையூறுகள்ல இன்னல்களை சந்திச்சிருக்கக்கூடிய தருணங்களா இருந்திருந்தாலும் இந்த ரிஷப ராசிக்கு இந்த மாசம் லாட்ரியில கூட பல லட்சங்கள் அடைக்கும் அது ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டுற மாதிரி இருந்தாலும் சொல்றேன் அப்படி யோகங்கள் வரக்கூடிய மாசம் இந்த மாசம்தான் ரியல் எஸ்டேட் பண்ணணும் சொல்லக்கூடிய ஆதங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் மண்ணும் பல காசுகள் நால திசையிலேருந்து வரக்கூடிய தருணமும் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் செவ்வா தோசம் நாகதோசத்துல ஆள்பட்டு நோய்வாய்ப்பட்டுவங்களுக்கும் குணமாகக்கூடிய மாசமும் இதுதான் இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்கு தாங்க இந்த மாதம் யோகமான ஒரு ராசியும் நேரமும் நல்ல நேரங்கள் நல்ல மாதங்கள் நம்மளுக்கா வராது அதுவா வரும் அதனால நீங்க தான் அதை கடைபிடிச்சுக்கிட்டு ஆன்மீக ஈடுபாட்டில் ஆண்டவனை பிடிச்சுக்கணும் பெண்களுக்கு தாங்க யோகம் இந்த மாசம் நாக தோஷத்துல பிரிஞ்சிருக்க கூடிய ஆண்கள் பெண்கள் கணவன் மனைவி ஒன்னு சேரக்கூடிய ஒரு நேரம் கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டு பல நஷ்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கக்கூடிய தன்மை உடையவங்க லாபம் அடையக்கூடிய மாசம் இதுதான் ஆக மொத்தம் படிக்கிற பிள்ளைங்கள இருந்து உயர்ந்த இருக்கிறவங்க கூடிய தன்மையும் இந்த மாசம் தான் நல்லா இருக்கும் இந்த ரிசபராசியில நிறைய டாக்டருங்க வருவாங்க நிறைய கலைத்துறையில பிரகாசிக்க கூடியவங்க வருவீங்க ஏன் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏசி காத்து கீழே இருந்து வேலை பார்க்க கூடிய ஜுவல்லரி ஷாப்ஸ் துணி கடைங்க இதில் வேலை பார்க்கிறவங்களுக்கும் யோகம்தான் இந்த மாசம் டாப் ஜாதகங்க ஏன்னா உங்க ராசியில குரு பகவான் உங்க ராசியில இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு பேச்சுக்கிறாரு குரு பே கடைக்கன் பார்வையும் உங்களுக்கு இருக்கு சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லாப சனியில வர்றாரு உங்க வியாபாரம் செழிக்க போகுது கஷ்டமே பட்டிருக்கவங்களுக்கு காசு பணத்துல நஷ்டமானவங்களுக்கு காசு பணம் லாபம் கிடைக்கக்கூடிய மாசம் இந்த மாசம்தான் ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஏப்ரலுக்கு முன்ன வரைக்கும் உங்களுக்கு சூனியங்கள் பண்ணியிருப்பாங்க உடம்பு ஷேர்ட் ஆகும் டென்ஷன் ஆகும் எல்லாம் இந்த மாசம் யோகங்கள் வரப்போகுது இருந்திருந்தாலும் உங்க ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த வருடங்கள் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அலசி சொல்லி கணிச்சு ஜோதிடரை நாடுங்க உங்க வாழ்க்கை உச்ச நிலைமைக்கு போறதுக்கு உண்டான அமைப்பை வழிகாட்டுவாங்க இப்படி ஆன்மீக சம்பந்தப்பட்டதையும் தெளிவான அமைப்பிலையும் நீங்க கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்க பீட் பண்ணிடுவீங்க இந்த மாசத்தை பீட் பண்ணுவீங்க ரிஷபராசியில் இருக்க வேண்டிய சுக்கர பகவான் மீனராசில மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் சுக்கரனுக்கு அதிபதி சுக்கர பகவான் குரு பகவான் மேலும் சிறப்படையக்கூடிய வருஷம் மாசம் இந்த மாசம்தான் நல்ல துணி வாங்கலாம் காசு பக்கம் நாலா பக்கமும் வர வாய்ப்பு இருக்கு ஒரே இடத்துல உட்கார்ந்து கணனி மூலயமா சம்பாதிக்கக்கூடிய தன்மம் உடைய கூடிய மாசமும் நான் பாஸ் ஆகிட்டேன்னா அடுத்து டாக்டர் ஆகணும் நிறைய எம்பிஏ படிக்கணும் இப்படி படிக்கணும் ஆசைகள் நிறையா உடையக்கூடியவங்க ரிஷப ராசி பெண்கள் அழகும் அறிவும் அன்பும் பண்பும் நிறைஞ்சவங்க தான் இந்த ரிஷப பெண்கள் நிறைய பேர் படிச்சு தான் தாய் தகப்பனை காப்பாற்றணும் தன்னை சார்ந்தவங்க நம்ம வாழ்க்கையில தெளிவா வரவங்களோட ஆதங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் யோகமான மாசம்தான் நூத்துக்கு நூறு ரிசபராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல நேரம் நல்ல காலம் தான் இந்த மாசம் இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கும் முன்ன வரைக்கும் பல சங்கடங்கள் கஷ்டங்கள்ல தொழில் விருத்தி இல்லாம வியாபாரம் நஷ்டமாகி இருந்தவங்களுக்கு உங்க கடைக்கண் பார்வை உங்க கால் தடம் அந்த வீட்டில் கூட உங்கள் பெரும் மூச்சு உங்க வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையான அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது ரிசபராசிக்கு தாங்க யோகமும் கூட நேரங்காலங்கள் எல்லாமே பக்குவமாவே இருக்கிற பிள்ளைங்க காதல் கீதல் பண்ணீங்கன்னா தான் இந்த மாசம் மாட்டிக்குவீங்க ஏன்னா சுக்கரனுடைய மாசம் இல்லையா தகப்பன் தாய்க்கு தெரியாம ஓடி போயிட்டு கல்யாணம் பண்றீங்கல்ல அவங்களுக்கெல்லாம் ஆவாது தாய் தகப்பனை மீறி உங்க ஆசைகளை நீங்க உங்க என்ன தேடினீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க அது ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும் காதல் சொல்லக்கூடிய அந்த மோ அந்த அந்த தப்பான இதுல மட்டும் நீங்க விலகிட்டீங்கன்னா தாயி தகப்பன் பார்த்து முடிக்கக்கூடிய திருமணத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தாரம் கிடையாது இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு ராசிக்கு நாளைக்கு அதை நீங்க கஷ்டப்படுவீங்க அதனால முறையான ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து நாடி தான் தேவைகள் எப்படி இருக்குன்னு பக்குவம் பண்ணிக்கிட்டு மத்த காரியம் பண்ணுங்க ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் ஐஸ்வரியம் கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணும் மேச ராசி முதல் மீன ராசி வரைக்கும் நான் சொல்லக்கூடிய சின்ன வழிமுறையை செஞ்சா உங்க வாழ்க்கை சக்சஸ் நடக்கும் ஒரே ஒரு பஞ்சாங்கம் தமிழ் பஞ்சாங்கம் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை பத்து ரூபாய் பாக்கு மூணு வாழைப்பழம் வட பழனி முருகன் கோவிலுக்கு இல்ல உங்க கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு அந்த வெத்தலைப்பாக்கு வள பழ பழத்தை சாமிகிட்ட கொடுத்து பஞ்சாங்கத்தை கையில அப்படியே அரவணைச்சுக்கிட்டு ஒரு மூணு சுத்து என்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் நான் நினைச்சிருக்க காரியம் நடக்கணும் என்னுடைய இன்டர்வியூ நான் பாஸ் ஆகணும் இப்படி ஆசைகளை கேட்டுண்டு மூணு சுத்து சுத்திட்டு அமைதியா அப்படி உட்கார்ந்துட்டு வந்தீங்கன்னா உங்க காரியம் இந்த மாசம் சக்சஸ் நல்லதே நடக்கட்டும் எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் பொதுவாக வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் கோச்சார ரீதியான ஒரு பொதுவான ஒரு பலன் தான் இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தினுடைய ராசி நட்சத்திரம் லக்னங்கள் பிறந்த டேட்டு மந்த்து ஈர வச்சு தான் துல்லியமான கணிப்பு ஆனால் கோச்சார பலனே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சக்ஸஸ் நடக்கும் இந்த காரியத்தை செய்யுங்க உங்கள் வாழ்க்கை ரசிச்சு ருசிச்சு சூப்பராக வாழக்கூடிய தன்மை வரும் பயப்படாதீங்க கூகுள் மேப் இருக்கு அதை நீங்கள் சர்ச் பண்ணாவே இந்த அட்ரஸ் வந்துடும் வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க இல்லை வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க குறையில்லாமல் வாங்க மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் கொண்டு வாங்க உங்க தலையெழுத்தே நான் மாத்தி கொடுக்குறேன் அந்த எலுமிச்சம்பழத்தை சம்பளத்தை வச்சு சரியா எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும் சிவாய நம